திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நம்மளுடைய கதாநாயகன், பெரிய புராணத்தினுடைய கதாநாயகன் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் இல்லைன்னா பெரிய புராணமே இல்லை. திருத்தொண்டர் தொகையில் பாடி வச்சதுனால்தான் சேக்கிழையம் பெருமான் தெய்வ சேக்கிழார் நம்மளுக்கு பெரிய புராணத்தை எல்லாருடைய நாயன்மார்களுடைய வரலாறையெல்லாம் எழுதினார். இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி என்ன கிஃப்ட்டு கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். நான் தான் சொல்லியிருக்கேன், தேவாரம் பாடுறது மட்டும் என் கையில் கிடையாது. எங்கள் அப்பா என்ன எடுத்து எல்லாமே அவர் கையில் தான் இருந்தாலும் இதை நான் எடுத்து இதை தான் பாடலான்னு வச்சேன்னா பாட முடியாது. திருவாசகம், அபிராமி அந்தாதி, இந்த கந்தர் அனுபூதி இதெல்லாம் வரிசை பிரகாரம் பாடிக்கிட்டு வந்துடுவேன். திருப்புகழும் தேவாரமும் மட்டும் நான் இன்றைக்கி நல்லா வரப்படுத்திருக்குமே இந்த பாட்டை பாடலான்னு நினச்சி பாடினேன்னா அவர் என்ன பாடணும்னு சொல்கிறாரோ அது வரைக்கும் என்னை பாட விடாமல் பண்ணுவார். எப்படி பாட விடாமல் பண்ணுவார்? ஒன்று கரண்ட் ஆஃப் பண்ணிடுவார் வீடியோ போடும்போது. இல்லையா எனக்கு அந்த பாட்டையே வர விடாமல் தடங்கள் ஆகி ஆகி தடுத்துருவார், பதிவு போட முடியாமல் பண்ணுவார். அதுவும் மிஞ்சுதுன்னா யாருன்னா வந்து கதவு லொட்டு லொட்டுன்னு தட்டுவாங்க, 10 வாட்டி வந்து கூப்பிடுவாங்க, இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுவார். ஆகையினால் அவர் மனப்பூர்வமாக கயிறு சாத்தி பாடுற மாதிரி இன்றைக்கி என்ன பரிசு கொடுக்குறாருன்னு பார்த்தா உங்களுக்கு கடல் நாகை காரோணம் அந்த தளத்தில் கொல்லி கவனத்தில் பண் கொல்லி கவனத்தில் பாடியிருக்காரு. இது 7ஆம் திருமுறை. சுந்தரமூர்த்தி நாயனார்து ஒரே திருமுறை தான், 7ஆம் திருமுறை. இந்த 7ஆம் திருமுறையில் என்னெல்லாம் கேட்குறாரு பாருங்க. நீங்கள் எனக்கு வெறும் இந்த சாப்பாடு போட்டால், எனக்கு இந்த ரசம் சோறு குழம்பு சோறுன்னு போட்டாலாம் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டே போடுறார். இந்த லிஸ்டெல்லாம் பாடுங்க, கேளுங்க, இறைவன் மகிழ்ந்து. ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை பாடினா அப்பிலே கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் அருள் பாலிப்பார். ஆனால் நம்மளுக்கு சுத்தமான அன்பு இருக்கணும். கள்ளமில்லாத அன்போடு போய் இறைவனை நம்ம பணிஞ்சோம்னா அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு சொல்லியிருக்கார். அருமையாக நம்மளுக்கு அருள் பாலிப்பார். வாங்க இன்னைக்கு நாம் இந்த பாடலை பாடுவோம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்றவங்களுக்கும் போய் சேரணும், அவங்களும் பார்க்கணும் அப்படின்றதுனால போடுறேன். இந்த எளிமையான முறையில் உங்களுக்கு புரிகிற மாதிரி கொண்டு வந்து பாடுறேன். இதையெல்லாம் கேட்டு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு பெருகணும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மென்மேலும் கோடிக்கணக்கில் சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் வந்து சேரணும். அவங்கவுங்க சொல்கிறாங்க, கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது.
எல்லாத்தையும்
2 மில்லியன் 3 மில்லியன் நாங்கள் தாண்டுறோம் அப்படின்றாங்க. நான் இன்னும் ஒரு 10,000 சப்ஸ்கிரைப் கூட தாண்ட முடியல. உங்களுடைய கருணை இது வரைக்கும் என்னை கொண்டு வந்திருக்கீங்க, அதனால் நம்பிக்கை இருக்குது. காலங்க கொஞ்சம் கிடக்குது, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் பார்க்குறவங்க நிறைய பேர் பெருகுனாங்கன்னா எங்கள் அப்பந்தான் அவங்க மனசெல்லாம் பூந்து பார்க்க வைக்கணும்.
ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை பாட பாட நமக்கு தரித்திர நிலைன்றதே இருக்காது.
இருக்காது இந்த பாடல்.
சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி படிராடி திரிவி. பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி படிராடி திரிவி. செத்தார்தம் எலும்பணிந்து சேயேறி திரிவீர். செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இறங்கீர். முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வைர கோவை அவை பூண தந்தருளி மெய்க்கினிதனாரும். கத்தூரி கமழ்சாந்தும் பணிந்தருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. வேம்பினோடு தீங்கரும்பு விரவியனை தீற்றி விருத்தி நான் உமை வேண்ட துருத்தி புக்கு அங்கு இருந்தீர். பாம்பினோடு படர் சடைகள் அவை காட்டி வெருட்டி பகட்ட நான் ஒட்டுவனும் பல காலம் உழன்றேன். சேம்பினோடு செங்கழுநீர் தன் கிடங்கில் திகழும் திரு ஆரூர் புக்கிருந்த தீவண்ணர் நீரே. காம்பினோடு நேத்திரங்கள் பணிந்தருள வேண்டும். கடல் நாகை காரோணமேவி இருந்தீரே.
பூண்பது ஓர் இள ஆமை பொறுவிடை ஒன்று ஏறி பொல்லாத வேடங்கொண்டு எல்லாரும் காண பான் பேசி படுதலையிற் பலி கொள்கை தவிரீர். பாம்பினோடு படர் சடை மேல் மதி வைத்த பண்பீர். வீண் பேசி மடவார் கைவெல் வளைகள் கொண்டால் வெற்பறையன் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லீர். காண்பினிய மணி மாடம் நிறைந்த நெடுவீதி கடல் நாகை காரோணமேவி இருந்தீரே. விட்டது ஓர் சடை தாழ வீணை விடங்காக வீதி விடை ஏறுவீர் வீணடிமை உகந்தீர். துட்டராயின பேய்கள் சூழ நடமாடி சுந்தரராய் தூமதியம் சூடுவது சுவண்டே. வட்டவார் குழல் மடவார் தம்மை மயல் செய்தல் மாதவமோ மாதிமயோ வாட்டமெல்லாம் தீர கட்டிய மக்கீவதுதான் எப்போதும் சொல்லி கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மிண்டாடி திரிதந்து வெற்பனவே மிண்டாடி திரிதந்து விற்பனவே செய்து வினைகேடு பல பேசி வேண்டியவா திரிவீர். தொண்டாடி திரிவேனை தொழும்பு தலைக்கேற்றும் சுந்தரனே கந்த முதலாடையாபரணம் பண்டாரத்தே எனக்கு பணிந்தருள வேண்டும். பண்டுதான் பிரமாணம் ஒன்று உண்டெனும்மை கண்டார்க்கும் காண்பரிதாய் கனலாகி நிமிர்ந்தார் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. இளவ இதழ்வாய் உமையோடு எருதேறி பூதம் இசை பாட இடுப்பிச்சைக்கு எச்சு உச்சம் போதும் பல அகம் புக்கு உமிழ்தர்வீர் பட்டோடு சாந்தம் பணிந்தருளாது இருக்கின்ற பரிசென்ன படிரோ. உளவு திரை கடல் நஞ்சை அன்று அமரர் வேண்ட உண்டு அருளி செய்தது உமக்கிருக்க ஒண்ணாது இடவே. களவமயில் இயலவர்கள் நடமாடும் செல்வ கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. தூசுடைய அகல் அல்குல் தூ மொழியால் ஊடல் தொலையாத காலத்து ஒரு சொற்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர் கொன் வரை எடுக்க அடர்த்து திப்பிய கீதம் பாட தேரோடு வாள் கொடுத்தீர்.
நேசமுடைய அடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உரை வீழிமிழலை தன்னில் நித்தல் காசருளி செய்தீர் இன்று எனக்கருள வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மாற்றமேல் ஒன்று உரையீர் வாளா நீர் இருந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டீர் வழி அடியேன் உமக்கு ஆற்றவேல் திருவுடையீர் நல்கூந்தீர் அல்லீர். அணி ஆரூர் புகப்பெய்த அருநிதியம் அதனில் தோற்றம் மிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும். தாரீரேல் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன் காற்றணைய கடும் பரிமா ஏறுவது வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மண்ணுலகம் விண்ணுலகம் உம்மதே ஆட்சி. மலையரசன் பொற்பாவை
மலையரையன் பொற்பாவை
மலையரையன் பொற்பாவை சிறுவனையும் தேரேன். எண்ணிலி உன் பெருவயிரன் கணபதி ஒன்றறியான் எம்பெருமான் இது தகவோய் எம்பி அருள் செய்யீர்.
கணபதி
திண்ணென என் உடல் விருத்தி தாரீரே ஆகில் திருமேனி வருந்தவே வளைக்கின்ற நாளை கண்ணரையன் கொடும்பாடன் என்றுரைக்க வேண்டாம். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. மரியேறு கரளத்தீர் மாதிமை மேல் மாதிமையேல் உடையீர் மாநிதியம் தருவன் என்று வல்லீராய் ஆண்டீர். கிரி பேசி கீழ்வேளூர் புக்கிருந்தீர் அடிகேள். கிரி உம்மால் படுவேனோ திருவானை உண்டேல். பொறிவிரவு நற்புகர் கொள் பொற்சுரிகை மேல் ஓர் பொற்பூவும் பட்டிகையும் புரிந்தருள வேண்டும். கரிவிரவு நெய்ச்சோறு முப்போதும் வேண்டும். கடல் நாகை காரோணமேவி இருந்தீரே. பன்மயத்த மொழி பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே மற்றாரை உடையேன். உண்மயத்து உமக்கடியேன் குறை தீர்க்க வேண்டும். ஒளி முத்தம் பூநாரம் ஒன் பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமழ்சாந்தும் வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
என்று அன்மயத்தால் அணி நாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமருலகாள்பவரே. அன்மயத்தால் அணி நாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமருலகாள்பவரே. சுவாமி காயரோகணேஸ்வரர், அம்பாள் நீலாய தாட்சி அம்மை.
நீல தாட்சாயணி அம்மை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா பாட்டு என்னென்ன கேட்குறாரு பார்த்தீங்களா? அவ்வளோ அருமை. இது பாடுறதுன்னா அவ்வளோ கஷ்டமான பாடல் இது. அவ்வளோ எழுத்துங்களே.
கொள்ளிதான்
நீங்கள் பாட போனால் எப்படி பாடுவீங்களோ எனக்கு தெரியாது. நான் ஒரு இது இல்லையா, நான் இதை வேகமாக பாடுவேன். அதனால் உங்களுக்கு புரியணுன்றதுனால நல்லா பிரித்து பாடியிருக்கேன்.
மெதுவாக
பன்மயத்த மொழி பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே மற்றாரை உடையேன் உண்மயத்து உமக்கடியேன் குறை தீர்க்க வேண்டும். ஒளிமுத்தும் பூணாரும் உன் பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமச்சாந்தும் வேண்டும். கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே என்றன்மயத்தால் அணிநாவலாரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமர் உலகாள்பவரே. இந்த பத்தூர் புக்கு இறந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி படிராடி திரிவீர். செத்தார்தம் எலும்பு எல்லாம் மாலையாக நீங்கள் போட்டுன்னு இருக்கீங்க.
போட்டுக்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் இதெல்லாம் இருக்கும்போது எனக்கு நான் யாரை போய் கேட்பேன்? எனக்கு யாரையும் தெரியாது, உங்களை தான் தெரியும்.
நீங்கள் தான்
எனக்கு அவை பூனை தந்தருளி முத்தாரம் இலங்கி மிளிர் மணிவயிர கோவை அவை பூனை தந்தருளி மெய்க்கினிதான் ஆறும் கத்தூரி கமழ்சாந்தும் பணிந்தருள வேண்டும். படிராடி திரிவீர் செத்தார்தம் எலும்பணிந்து சேயேறி திரிவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இறங்கீர். நீங்கள் எலும்பு மாலையெல்லாம் போட்டுக்கின்னு நீங்கள் எப்படி வேணால் இருப்பீங்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
மறைச்சி வச்சுக்கிறீங்க.
செல்வத்தெல்லாம் மூட்டை மூட்டையாக வச்சுங்கிறீங்க, எனக்கு கொடுங்க. எனக்கு வந்து இதெல்லாம் வேணும், முத்தாரம் மணி வைரம் எல்லாம் வேணும். எனக்கு இதெல்லாம் கொடுத்தாலும் போகாது, எனக்கு இந்த மேனி வாசனை கத்தூரி கமழ்சாந்து இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு.
சாப்பிட சென்டெல்லாம்
சாதாரண சாப்பாடு என்னால் சாப்பிட முடியாது. மரியேறி கரதளத்தில் மாதிமையேல் உடையீர் மாநிதியம் மாநிதியம் தருவன். நீங்கள் கொஞ்சமாக பொன்பொருள்லாம் கொடுக்காதீங்க, மாநிதியம் கொடுங்க.
என்று வல்லியர்.
மாநிதியம் தருவன் என்று வல்லீராய் ஆண்டீர் கிரிபேசி கீழ்வேளூர் புக்கு இருந்தீர் அடிகேல் கிரி உம்மால் படுவேனோ திருவானை உண்டேல். உங்ககிட்ட நான் படாத பாடு படுறேன்ப்பா, எனக்கு வந்து பொறிவிரவு நற்புகர் கொள் பொற்சுரிகை மேல் ஓர் பொற்பூவும் பட்டிகையும் புரிந்தருள வேண்டும். அதாவது பட்டு பீதாம்பரம் எல்லாம் வேணும் எனக்கு, மேல் அங்கவஸ்திரம் கீழ் இடுப்பில் கட்டிக்கிறது. டெய்லி சாப்பாடு வந்து கறி விரவு, கறின்னா நிறைய காய்கறிகள் நிறைஞ்ச சாப்பாடு, நெய் சோறு, நெய் போட்டு பருப்பு போட்டு தான் நான் சாப்பிடுவேன்.
அறுசுவையான
கறி விரவு நெய்ச்சோறு முப்போதும் வேண்டும் எனக்கு, முப்போதும் வேணும்.
குறையும்
நான் 3 வேளையும் குறை இல்லாமல் நான் சாப்பிட்ணும், முப்போதும் வேண்டும். கடல் நாகைக்காரோணம் மேவி இருந்தீரே. அதோடு தான் நினச்சிடாதீங்க. என் மனைவி அவளை பறவை சங்கிலிக்கும், ஒரு பொண்டாட்டி இல்லை 2 பொண்டாட்டி இல்லையா, பறவைக்கும் சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே, பறவைக்கும் சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே மற்றார்.
பன்மயத்த எனக்கு
எனக்கு யாரப்பா தெரியும்?
உடைய
யாரையும் தெரியாது. எங்கள் 3 பேருக்கும் நீ தான் இதெல்லாம் கொடுக்கணும். உன் மயத்து உமக்கு அடியேன், உன்னையே நினப்பில் உனக்கே அடியேனா இருக்க, என்னுடைய குறை தீர்க்க வேண்டும். ஒளிமுத்தம் பூண் ஆரம் ஒன் பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமழ்சாந்தும் வேண்டும்.
வேண்டும்.
முதல்ல கேட்டார் பாருங்க, மறந்துட போகிறாருன்னு கடைசி அடியிலையும் கேட்குறாரு.
திருப்பியும் கடைசி
இதையெல்லாம் பாடி இந்த நாவலூரான் கேட்குறேன், இதை பாடுறவங்களுக்கும் இதெல்லாம் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேளுங்க, இதையெல்லாம் பாடுறவங்க அமருலகம் ஆள்பவரே அப்படின்னு சொல்லி அருமையான அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்.
அமரவர்களும்
கோயிலுக்கு போனால் ஒரு பாட்டாவது பாடி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த அருமையான பாடலை பாடி சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவருளை பெறுங்க. அவர் நமக்கெல்லாம் இங்கேருந்தே கைலாயத்துக்கு நேராக போனவர். சுந்தரமூர்த்தி நாயனார் மட்டும்தான் இறைவனோட எனி டைம் எனக்கு அரிசி கொடுங்க, அத்தை கொடுங்க, இத்தை கொடுங்க, அன்னம் பாலிக்கணும்.
கொடுங்க, தங்க கொடுங்க, கொடுங்க.
ஒரு முறை ஒரு கண்ணு 2 கண்ணும் போயிட்டது, 2 கண்ணையும் வாங்கினார். அவருக்காக இறைவன் ஏடிஎம் வேலையிலேருந்து
Parcel ABT ATP ABT service, parcel service.
APD parcel சர்வீஸ்லேருந்து எல்லா வேலையும் பார்த்தவர். ஆகையினால் இவருடைய பாடல்களை பாட பாட நம்மளுக்கு குறையே இருக்காது. நம்ம வீட்டில் நல்ல தனம் தானியமெல்லாம் பெருகும். இதையெல்லாம் பாடி இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாகுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே சரணம்.
திருவடிகளே சரணம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.